Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Behind Talkies நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு வணக்கம். நான் உதய். இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, வாட்டர்மெலன் ஸ்டார் டாக்டர் திவாகர். இங்கே தான் தப்பே ஆரம்பிக்குது. டாக்டர் திவாகர் பற்றி பேச போகிறோம். இந்த வாட்டர்மெலன் ஸ்டாரு, வாட்டர்மெலனு, அப்புறம் இந்த நடிப்பு அரக்கன், இந்த மாதிரி டைட்டில்லாம் தூக்கி குப்பத்தொட்டில் போட்டுட்டு டாக்டர் திவாகர். அந்த டாக்டர் திவாகர் எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, அவர் டாக்டர் கிடையாது, பட் அவர் வந்து ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட். ஸோ அவர் வந்து அதை முறையாக பயின்று அந்த டைட்டில் அவருக்கு இருக்குது. அதனால் அவர் டாக்டர் திவாகர்னு சொல்லலாம். ஸோ இவர் யாருன்னு நம்மளுக்கு தெரியும். ஒரு வாட்டர்மெலன் சாப்பிட்டு அதை இப்படி காமிச்சாரு, அது ஒரு ரீல்ஸ் பண்ணார், அந்த ரீல்ஸ் மூலியமாக ரீச் ஆனார், நிறைய பண்ணார் அதுக்கப்புறம். ஆனால் அந்த ஒரு ரீல்ஸ் வந்து அவர் ரொம்ப வைரல் ஆக்கிடுச்சு. வைரல் ஆக்கிடுச்சா? இல்லை, நம்ம எல்லாரும் சேர்ந்து அவர் வைரல் ஆக்கிட்டோம். ஆமாம், நான் வந்து இப்போ ஒரு மீடியாவில் இருக்கேன், ஒரு கேமரா முன்னாடி உட்காந்துருக்கேன், ஆங்கரு, அதெல்லாம் என்னோட வேலையாக இருந்தாலும் இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போன அப்புறம் நானும் அவரோட ரீல்ஸை தள்ளும் போது ஏற்றி விட்டல. ஸோ ஒரு கன்சியூமராக, ஒரு ஆடியன்ஸாக நானும் ஒரு தப்பு பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு என்னன்னு பார்ப்போம். இந்த மாதிரி மன்னை சாத்திக்கு, ஜிபி முத்து அண்ணன், இவர் வாட்டர்மெலன் டாக்டர் திவாகர், ஸோ இவங்க எல்லாம் இந்த மாதிரி வீடியோ பண்ணி போடும்போது ரொம்ப பேஸ்லெஸ்ஸாக, ரொம்ப சென்ஸ்லெஸ்ஸாக சில விஷயங்கள் எடுத்து பண்ணுவாங்க. ஸோ இப்போ இதில் ஜிபி முத்து அண்ணனை கொண்டு வரலாமான்னு தெரில, பட் இனிஷியலாக சொல்கிறேன். ஏதோ ஒன்று சும்மா பாட்டு பாடுறதாகட்டும், அதில் ஒரு அர்த்தமே இல்லாத ஒரு பாட்டு பாடுறது, இல்லை அர்த்தமே இல்லாமல் ஒரு விஷயம் பேசுறது, இல்லை சும்மா ஏதோ ஒரு ரீல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இரிட்டேட் பண்ணுறது, நடிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்மளை கடுப்பேற்றுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுறாங்க. இனிஷியலாக இது வந்து நம்ம எல்லாருக்கும் பிடிக்குது. நான் ஆடியன்ஸாக நம்ம எல்லாருமே சொல்கிறேன், நம்ம எல்லாருக்கும் பிடிக்குது, இதை நம்ம பார்க்குறோம், நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுறோம். அந்த ஃபன் அதோட முடிஞ்சிட்டா பரவாயில்ல. அது எங்கே வந்து அடுத்த லெவலுக்கு போகுதுன்னா, அவருக்கு ஒரு டைட்டில் கொடுக்கறது, அவரை வந்து இந்த மாதிரி யூடியூப் சேனல்ஸு, அதுக்கப்புறம் டிவிலேயே சேட்டலைட்டே, யூடியூப் சேனல்ஸ் விட்டுருங்க, சேட்டலைட்லேயே அவரை கூப்பிட்டு ஒரு ஷோக்கு அவரை யூஸ் பண்ணுறாங்க. அவர் வந்து பிக் பாஸ் மாதிரி ஒரு ரியாலிட்டி ஷோவில் வருவாருன்னு சொல்லி ஒரு நியூஸ் வருது. அவரை பற்றி எல்லா பத்திரிகைகளும் எழுதுறாங்க. ஏன் எழுதுறாங்கன்னா, மக்கள் படிக்கிறீங்க அதனால எழுதுறாரு, படிக்கிறோம் அதனால எழுதுறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு வைரல் ஆக்குறோம். இதை தாண்டி வாட்டர்மெலன் அவரோட ஃபேஸ் போட்ட டிஷர்ட்டு, வாட்டர்மெலன் எல்லாரும் வச்சுட்டு அவர் பண்ணுற ரீல்ஸை திருப்பி பண்ணுறது, இந்த மாதிரி மக்களும் தப்பு பண்ணுறாங்க, பத்திரிகைகளும் தப்பு பண்ணுது. இப்படி பண்ணி ஒருத்தரை வளர்த்து விட்டுறோம். அதாவது ஒன்றுமே இல்லாத எல்லாரோட கருத்தும் அதானே. இன்றைக்கி ஏன் எல்லாரும் அவர் மேலே கோவமா இருக்கோம்னா, ஒன்றுமே இல்லை, அவருக்கு திறமையே இல்லை, இந்த மாதிரி நம்மளை கடுப்பேற்றிட்டு இருக்காரு. He's and clown but he's irritating us. அதாவது அவர் ஒரு கோமாளி, அவர் நம்மளை வந்து கடுப்பேற்றுறாருன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அவரை வைரலாக்குனது யாருன்னு பார்த்தோன்னா பத்திரிகைகளும் மக்களாகிய நாமளும் தான். ஸோ இது ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளுக்கு அந்த நேரத்தில் ஒரு ஃபன் தருது. இது வரைக்கும் எல்லாம் ஓகே தான். பட் இது எங்கே ரொம்ப தப்பாக போகுதுன்னா, காலேஜ்லேயும் பல இவெண்ட்ஸ்லையும் அவர் வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்றாங்க. ஸோ இப்போ காலேஜில் சீஃப் கெஸ்ட்டாக யாரை கூப்பிடணும்? அமலா ஷாஜியும் ஜிபி முத்துவையும் திவாகர் மாதிரி ஆளுங்க இல்லையா? இல்லையே. குகேஷ் இருக்கார், சாய் சுதர்ஷன் இருக்கார், பிரக்யானந்தா இருக்கார், நிறைய நிறைய துறையில் நிறைய சாதிச்சவங்க இருக்காங்க. ஏன் இவங்க பேர்லாம் சொல்கிறேன்னா, இவங்கெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக தெரியுங்கிறதுக்காக. ஒரு ரிட்டையர்டு ஆர்மி ஆஃபீஸரை கூப்பிடலாம், ஒரு ஐஜி, டிஎஸ்பி, எஸ்ஐ, இந்த மாதிரி அந்தந்த தொகுதியில் நல்லது பண்ணவங்களை கூப்பிடலாம். சோஷியல் போராளிகள் எவ்வளோ பேர் இருக்காங்கல்ல, அவங்கள கூப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி ஃபேமே இல்லைனாலும் பசங்களுக்கு என்ன கருத்து சொன்னால் அவங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ, படிக்கிற பசங்களை அவங்கள கூப்பிடலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், மைக் செட் ஸ்ரீராமை கூப்பிட்றோம், அமலா ஷாஜியை கூப்பிட்றோம், இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு காலேஜில் கூப்பிட்டு இவெண்ட்டில் வைக்கிறோம். ஸோ இப்போ ஜென்ரலாக ஒன்று சொல்லுவீங்கல்ல, சொல்லுவோம் இல்லை, ஏன்டா இவனெல்லாம் இன்டர்வியூ எடுக்கிறாங்க, இவனையே முதல்ல இன்டர்வியூ எடுக்கிறீங்க, இவனை கூப்பிட்டு எதுக்கு பேட்டி எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறோம். அந்த காலேஜுக்கு கிட்டேயும் அதை கேட்கணும். அந்த இன்டர்வியூவில் பார்க்குற நம்மகிட்டயும் நம்ம அந்த கேள்வி கேட்டுக்கணும். ஸோ நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, ஒரு ஆளை தேவையில்லாமல் நிறைய பேர் ரீல்ஸ் பண்ணுறோம். நீங்களும் பண்ணுறீங்க, நானும் பண்ணுறேன், எல்லாரும் பண்ணுறோம். அந்த ஒரு பர்டிகுலர் ஆளுங்க வந்து லூசுத்தனமாக பண்ணுறாங்க அப்படிங்கிறத பரப்பி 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 அவங்க பெரிய ஆளாக்கிடுறோம். கொஞ்சம் பெருசானோடனே அவங்க மேலே வன்மத்தை கக்குறோம். அதுக்கப்புறம் அவங்க எதாவது பண்ணிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ திருப்பி நம்ம சோகமாக பேசுகிறோம். அந்த ஆள் பாட்டு ஏதோ பண்ணிட்டு ஏதோ போயிட்டு இருந்தான், இன்னைக்கு கொன்னுட்டீங்களேடா சோஷியல் மீடியாவில் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த இஷ்யூ இப்படி போயிட்டுருக்கு. இவர் வந்துட்டு ரீசெண்டாக ஒரு தேட்டரில் படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது ஒரு பத்திரிகைக்காரருக்கும் அவருக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. இப்போ அந்த பத்திரிகைக்காரர் பண்ணதும் கரெக்டு, இவர் பண்ணதும் கரெக்டு, யார் மேலே தப்பு அப்படிலாம் வேணாம். ஒரு இன்சிடென்ட் அது முடிஞ்சது, அதில் வெளியே வந்தது. இப்போ எல்லாரும் அந்த பத்திரிகைக்காரர் சூப்பர் சூப்பர்னு ஃபயர் விட்டாங்க. இதை பார்த்த மற்ற சேனல்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் மறுபடியும் ட்ரை பண்ணுறாங்க, அவர் இன்டர்வியூ வேணுமா, அவர் இன்டர்வியூ எடுக்கலாமா அப்படின்னு. சீரியஸாக நாங்களும் ட்ரை பண்ணோம், அதாவது கன்சிடர் பண்ணோம். அப்புறம் வேணான்னு விட்டுட்டோம். எதுக்கு அவரை கூப்பிட்டு நோண்டிக்கிட்டு? மக்களோட ஒரு ஒருமித்த கருத்து என்னவா இருக்குன்னா, அவரை முதல்ல இன்டர்வியூ எடுக்கிறது நிப்பாட்டுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் எடுக்கல, ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னும் இருக்க சேனல்ஸ் எல்லாம் அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு அவரை ப்ரொவோக் பண்ணி அவர்கிட்ட நெகட்டிவ் கொஸ்டின்ஸ் கேட்டு அவர் கோவம் வரும்போது அவர் எக்ஸ்ட்ரா ரெண்டு அடி அடிக்கிறது. ஏன்னா அவரை திட்டினா ஆடியன்ஸுக்கு பிடிக்கும்ல. இது சரியா தப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இவன் அடிக்கப்பட வேண்டியவன் தான், புழக்கப்பட வேண்டியவன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டு, அவர் பண்ணுறது தப்பு தான். அவர் வந்து சிவாஜி கணேசன் பேர் யூஸ் பண்ணுறாரு, சூர்யா பேர் யூஸ் பண்ணுறாரு, கஷ்டப்பட்டு முன்னேறின சூர்யா அண்ணன் பேர் யூஸ் பண்ணுறாரு. இவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு வளர்ந்த ஒரு ஆக்டர்ஸ் தான். நான் ஸ்கூலில் நடித்தேன், நான் ட்ராமாவில் நடித்தேன், நான் கூட தான் வீட்டில் நடிப்பேன். ஆனால் அவங்க பேர்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய திரைத்துறையில் இன்றைக்கி பெரிய இடத்துல இருக்க எல்லார் பேரையும் யூஸ் பண்ணி அவர் பண்ணுறது நம்மளுக்கு செம்ம கடுப்பாகுது. இது அவரோட சேனலில் மட்டும் பண்ணுற மாதிரி அவரை நம்ம விட்டுறணும். அதாவது எல்லா சேனல்ஸும் எல்லா மக்களும் சேர்ந்து அந்த ஆளை புறக்கணிச்சிடணும். அதை விட்டுட்டு அவர் ஒரு சேனலுக்கு கூப்பிட்டு அவர் இன்டர்வியூ எடுத்து அவர் கடுப்பாக எழுந்து போகும்போதும் சார் வாங்க சார் உட்காருங்க சார் நம்ம சொல்லலை, மைக்கை கட்டி கொடுத்துட்டு வெளியே போயா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம போகிறோம். வெளியே வரைக்கும் போய் அவரை பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. இதே நம்ம தொகுதியில் நம்மளை ஏமாத்தின ஒரு எம்எல்ஏ கிட்டயோ இல்லை ஒரு எம்பி கிட்டயோ அதை பண்ணுவோமா? நம்மளுக்கு நீதி கொடுக்க வேண்டிய காவல்துறை ஏதாவது ஒரு இடத்துல தவறிட்டாங்கன்னா அவங்க கிட்ட நம்ம அதை பண்ணுவோமா? ஆனால் அது ஒரு திவாகர் மாதிரி ஒரு ஆளுன்னு ஏன் அப்படின்னா, தேவையில்லாமல் ஒருத்தரை மேலே தூக்கி வைக்கிறதும் அப்புறம் அவங்க கீழே போட்டு உடைக்கிறதும் நம்ம தான். இதே தான் நம்ம ஜூலிக்கும் பண்ணோம். அவங்க பாட்டு 10,000 பேரில் ஒருத்தராக போராடினாங்க. தேவையே இல்லாமல் வீர தமிழச்சின்னு அவங்களை ஏற்றி விட்டு கொஞ்ச நாள் கழிச்சு நீ பண்ணுறதெல்லாம் வெறுப்பாருன்னு அடிக்கிறது நம்மளோட பழக்கம். முதல்ல ஒரு மனுஷனை இன்டர்வியூக்கு கூப்பிடவே கூப்பிடக்கூடாது. அவர் வந்து இப்படி தான் அப்படின்னா கூப்பிடக்கூடாது. அவர் அதை மீறி எழுந்து போகும்போது கம்முனாவது விட்டுட்டு இருக்கலாம். அவரை ரொம்ப ப்ரொவோக் பண்ணி அவர் இன்னும் கோவப்பட்டு அவர் வெளியே போய் வீடியோ எடுத்து போட்டு சீரியஸாக எல்லாரும் சொல்றதா நானும் சொல்றேன். டாக்டர் திவாகர் வந்து தயவு செய்து ஒரு டாக்டரவே பாருங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அவர் அந்த இன்டர்வியூல சொன்ன மாதிரி ஒரு ஸ்டேட் ஆஃப் யூட்டோப்பியாலே தான் இருக்கீங்க. நம்மளால ரியல் லைஃப்ல அச்சீவ் பண்ண முடியாததை இப்போ நான் அச்சீவ் பண்ணிக்கிறேன், நான் இமேஜின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இதை பண்ணிக்கோங்க. ஆனால் வெளியே வந்து நீங்க பண்ணும்போது உங்க மனநிலையை விட்டுருங்க. உங்களை சுத்தி இருக்க உங்க நெருக்கமான சர்க்கிள்ல இருக்க உங்களோட ஃபேமிலிக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அது எவ்வளவு வேதனையா இருக்கும். ஏன்னா அது நம்ம ஃப்ரெண்டை வந்து ஊரே கோமாளி மாதிரி போட்டு அடிக்குது. நாளைக்கு யாராவது திவாகர் அடிச்சா கூட சந்தோஷப்படுற ஒரு ஸ்டேட்ல தான் நம்ம எல்லாம் இருக்கும். நம்ம எல்லாம் பார்த்தோம்னா சாட்டிஸ்ஃபைடு சாட்டிஸ்ஃபைடு. ஆனால் நம்ம தொகுதியில எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு கேட்டால் இல்லை. நம்மளுக்கு நீதி கரெக்டாக இருக்கான்னு கேட்டால் இல்லை. நம்ம டிராஃபிக்கை ஃபாலோ பண்ணுறோமான்னு கேட்டால் இல்லை. இந்த மாதிரி நம்மளே, என்னையும் உட்பட, நம்மன்னா உங்களை சொல்லல, என்னையும் உட்பட நம்ம இவ்வளோ தப்பு பண்ணுறோம். ஆனால் நம்மளோட வன்மத்தில் யார் மேலே காட்டுறதுனா இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் எவனாவது மாட்டுவான்ல, அவன் மேலே காட்டுறோம். ஸோ அடுத்த வாட்டி இதெல்லாம் நடக்கக்கூடாது, இவரெல்லாம் வளரக்கூடாது, இவரெல்லாம் வந்துட்டு பொழக்கணும் அடிக்கணும் அப்படின்னு நினைக்காம இந்த மாதிரி ஆளுங்க வந்தால் இக்னோர் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம கையில தான் இருக்குது. மக்களாகிய நம்ம கையில தான், இந்த கேமராமேனு நான் எல்லாரும் சேர்ந்து மக்களாகிய நம்ம தான் இந்த மாதிரி ஆளுங்களை வளர்த்து விடாம தள்ளி விட்டுறணும். வளர்த்துட்டு தேவையில்லாமல் அவங்களுக்கு ஒரு மகுடத்தை சாத்திட்டு அதுக்கப்புறம் அவங்களை கீழே போட்டு அடிக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப தப்பு. இது என்னோட கருத்து. இதில் உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா கீழே சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.